வணக்கம். பல்லடம் குங்குமப்பாளையம் பிரிவில் இயங்கி வரும் நமது வைட் கிளவுட் வேர்ல்டு cbsE பள்ளியில் இந்த ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல்லடம் குங்குமப்பாளையம் பிரிவில் இயங்கி வரும் white cloud world school CBSE பள்ளியில் இந்த ஆண்டிற்கான விளையாட்டு விழா இனிதே நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் பேராசிரியர் சேதுராமன் அவர்கள் தலைமை தாங்கினார். பல்லடம் ராஜேஸ்வரி மருத்துவமனை தலைவர் குழந்தைகள் நல மருத்துவர் ராஜ்குமார் நல்லதம்பி அவர்கள் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் நாச்சிமுத்து அவர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர், உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஏராளமான பெற்றோர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தினர்.
My students, they are doing so many yoga asanas. Today they have done wonderful event. Our aim of this sports day to encourage the children, because each and every children having their own talent. The aim of the teachers, as a teacher, we want to find the hidden talents. I am very happy to express my sincere thanks to all the parents for their continued cooperation. Thank you, thank you one and all.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் நமது பள்ளியினுடைய ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றன. குழந்தைகள் மிக மகிழ்ச்சியுடன் இந்த போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார்கள். பெற்றோர்கள் அனைவரும் அவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள். வெற்றி பெற்ற பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உடலினை உறுதி செய் என்றும் ஓடி விளையாடு பாப்பா என்றும் பாரதி பாடியிருக்கிறார். காரணம், ஒரு சிறந்த உடல் அதுதான் ஆரம்ப புள்ளி. அதிலிருந்து தான் ஒரு சிறந்த மனம் உண்டாகிறது. உற்சாகமான உடல் ஒரு உற்சாகமான ஒரு பெரிய சாதனையை படைக்கக்கூடிய ஒரு மனதை கொண்டிருக்கும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு. அதன் அடிப்படையிலே நமது பள்ளியில் படிப்புக்கு மட்டுமல்லாமல் விளையாட்டுப் போட்டிகளுக்கும் மற்றும் கலை கலாச்சார நிகழ்வுகளுக்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறோம். ஒரு முழு மனிதனை உருவாக்கும் வேலையில் மிக முக்கியமாக விளையாட்டுப் போட்டிகள் இடம்பெறுகின்றன. அந்த வகையிலே பல்வேறு விஷயங்களை விளையாட்டு மூலம் குழந்தைகள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் உடலை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் குழுவாக சேர்ந்து எவ்வாறு தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒருங்கிணைந்து வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் ஒரு தோல்வியை கண்டு துவளாமல் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தன்மையை இதன் மூலம் ஒவ்வொரு குழந்தையும் பெறுகிறார்கள். அந்த வகையிலே நமது பள்ளியிலே இன்று நடைபெற்றக்கூடிய இந்த விளையாட்டு நிகழ்வு உள்ளபடியே மிக ஒரு சிறந்த நிகழ்வாக கருதுகிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.